பறை இசை பயில ஆர்வமுள்ளவர்களா? உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு. கோவை நிகர்கலைக்கூடம் தனது 9வது பறை பயிற்சி வகுப்புகளை துவங்கவிருக்கிறது. ஆண் பெண் பேதமில்லாமல் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பயிலலாம். நாள் 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் ஒவ்வொரு மாதமும் 2ஆம் மற்றும் 4ஆம் ஞாயிற்றுக்கிழமைகளில் பயிற்சி வகுப்புகள் நடைபெறும். இடம் CMS பள்ளி வளாகம், சத்தியமங்கலம் சாலை, கணபதி, கோவை. பயிற்சிக்கான பங்களிப்பு ரூபாய் 400 மட்டும். அரசு பள்ளி, அரசு கல்லூரி மாணவர்களுக்கு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணம் கிடையாது. கலை மக்களுக்கானது, கலைஞர்கள் மக்களுக்கானவர்கள்.
TheeParavattum நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் திருமேனி. இன்றைக்கு நம்மோடு பேசுவதற்காக Peralai ஊடகத்தின் அரசியல் பிரிவு ஆசிரியர் திரு indrakumar Theradi அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். நேற்றைக்கு நடந்த ஒரு பிரஸ் மீட்டை நீங்க பார்த்திருப்பீங்க. திரு சீமான் அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல தமிழ்நாடு அரசை பத்தியும் தந்தை பெரியாரை பற்றியும் திராவிடம் அப்படிங்கிற சித்தாந்தத்தை பற்றியும் ரொம்ப தரக்குறைவாக பேசியிருக்கிறார். முதல்ல அதுல ஒரு விஷயத்தை பத்தி குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னா, தந்தை பெரியார் சொன்னதாக ஒரு சில ஸ்டேட்மெண்ட்டை திரு சீமான் அவர்கள் சொல்றார். அது இன்னைக்கு பெரிய அளவுல பேசுபொருளாக இருக்கிறது. அப்படியாக அந்த சீமான் என்கிற நபர் சொன்ன அந்த தேதியில விடுதலையில வெளியானதாக எந்த ஒரு குறிப்புமே கிடையாது. இதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, விடுதலையோ குடியரசோ பெரியார் அந்த கருத்தை எந்த இடத்துலையும் பேசவே இல்லை அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் நன்றாக தெரிந்த விஷயம்தான். சீமான் நேற்றைக்கு பேசிய அந்த கருத்து அப்படின்றது குறித்து இன்றைக்கு பேராசிரியர் subaveerapandian அவர்கள் வந்து தன்னுடைய காலை ஒரு நிமிட செய்தியை அவர் பதிவு செய்திருக்கிறார். சிக்மண்ட் ஃப்ராய்டு குறிப்பிடுவது ஆழ்மன விருப்பம் ஆழ்மன வெளிப்பாடு அப்படின்னு. ஒருவன் தன் மனதில் என்ன நினைக்கிறானோ அது வெளிப்படும் சில நேரங்களில் அப்படின்னு. அத ஃப்ராய்டியன் ஸ்லிப்னு கூட நாம சில நேரங்கள்ல சொல்லுவது உண்டு. வாய் தவறி சொல்லுவது அப்படின்றது ஒரு பகுதி. ஆனா வாய் தவறி சொல்லும் பொழுது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உண்மை சில நேரங்கள்ல வெளிப்பட்டுவிடும். சீமான் மனதில் அப்படியான வக்கரங்கள் இருக்கிறதா அப்படின்ற அந்த கேள்வியும் கூட சேர்த்து எழுப்பப்படுகின்ற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஏன் அப்படின்னா, சீமான் என்கின்ற இந்த நபர் தொடர்ந்து பேசி வரக்கூடிய எழுதி வரக்கூடிய கருத்துக்கள் 2009-11 காலகட்டங்கள்ல தந்தை பெரியாருடைய மேடைகள்ல பெரியாரின் பேரன் நான், காரல் மார்க்சின் மாணவன் நான், தம்பிக்கு தம்பி நான், உங்களிடம் பேச வந்திருக்கிறேன் இப்படின்னு பேசிக் கொண்டிருந்த சீமான் அதற்கு பிறகு படிப்படியாக படிப்படியாக ஒரு உளவுத்துறை ஏஜெண்டை போல, ஒரு பார்ப்பன கைக்கூலியை போல பேசுவதற்கு ஆரம்பிக்கிறார். ஏன்னா எதையெல்லாம் எதிர்த்து கொண்டிருந்தாரோ அதையெல்லாம் இப்போது செய்து கொண்டிருக்கிறார். கிருஷ்ணரை பற்றி இவர் பேசியது என்ன, இப்போது செய்து கொண்டிருப்பது என்ன? முருகனை பற்றி இவர் பேசியது என்ன, இப்போது செய்து கொண்டிருப்பது என்ன? சிவனை பற்றி இவர் பேசியது என்ன, இப்போது செய்து கொண்டிருப்பது என்ன? முருகன் முப்பாட்டன் ஆயிட்டாரு, சிவன் வந்து முப்பாட்டனுக்கும் முப்பாட்டன் பெரும்பாட்டன் ஆயிட்டாரு, கிருஷ்ணர் வந்து மாமனாவும் மைத்துனனாவும் மாயோன் ஆயிட்டாரு.
மாயோன் ஆயிட்டாரு, மாயோன் ஆயிட்டாரு.
மாயோன் விழா, திருமுருக விழா, சிவ விழா அப்படின்னு பார்ப்பன விழாக்களுக்கு தமிழ் பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறாரு. இவருக்கு தமிழ்நாட்டின் சாவர்கர் மணியரசன் தத்துவ விசாரம் பின்னாடி இருந்து எழுதிட்டு இருப்பாரு. தமிழ் யாரு, தமிழ் இந்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தத்துவத்தை எழுதி கொண்டிருப்பார். இப்படி அவர் தத்துவத்தை எழுதுவதும் இவர் வந்து கக்குவதும் இதுதான் தமிழ்நாட்டுடைய அரசியலாக இவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான கொடூரங்களை எல்லாம், இந்த மாதிரியான கேவலங்களை எல்லாம் ஏற்கனவே தந்தை பெரியார் தமிழ்நாட்டுல அம்பலப்படுத்திட்டு போயிருக்கிறார். சீமானுடைய திட்டம் வந்து இப்போ ஒன்னே ஒண்ணுதான், RSS ஏஜெண்டாக செயல்படுவது, RSS திட்டத்திற்கு இங்கே வந்து கால்குழல் விழா நடத்துவது. RSS என்னென்னவோ செய்து பார்த்தார்கள். ஆனா இந்த இனத்தை வந்து எதிரியை வைத்து வீழ்த்த முடியாது, துரோகியை வைத்துதான் வீழ்த்த முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு வந்து இப்ப துரோகிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த துரோகிகளில் ஒருவர் தான் சீமானே. சீமானுக்கு நன்றாக தெரியும். அன்றைக்கு வந்து சைதாப்பேட்டை தேரடி திடல்ல ஞாயிற்றுக்கிழமை 5ஆம் தேதி பேராசிரியர் subaveerapandian அவர்கள் தலைமையில் நடந்த கண்டன பொதுக்கூட்டத்துல வேறொரு தோழர் பதிவு செய்கிறார். இதெல்லாம் தெரியாம பேசுறது வேற, நீ தெரிஞ்சு பேசுற, உனக்கு தெரியும்ன்றது எங்களுக்கும் தெரியும் அப்படின்றதுதான் கருத்து. அப்ப உனக்கு தெரிந்தும் நீ இதை பேசுற, நீ வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு மேல பெரியார் இயக்கங்களோடையும் பெரியாரிய மேடைகள்லையும் பிரச்சார பணியில ஈடுபட்டிருந்தவன் நீ. பிரச்சார பணியில இருக்கக்கூடிய பெரியாரிய தோழர்களுக்கெல்லாம் ஒரு 6 மாசம் ஏதாவது ஒரு இயக்கத்துல மேடையில பேச்சாளரா போய் ஒருத்த உள்ள இருந்துட்டு வர்றான்னாலே அவனுக்கு வந்து பெரியார் இயக்கத்தின் மீது எவ்வளவு ஆழமான கருத்துக்கள் போய் சேர்ந்திருக்கும் அப்படின்றது பெரியார் இயக்கத்துல பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்மை போன்றவர்களுக்கு தெரியும். அப்ப சீமானுக்கு இதெல்லாம் தெரியாதானா? சீமானுக்கு நன்றாக தெரியும். தெரிந்தும் இதை வேண்டுமென்றே பேசுகிறார் அப்படின்னா அதற்கு உள்நோக்கம் இருக்கிறது. அது RSS பார்ப்பனருடைய நோக்கம்.
இப்போ நேற்று பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னாப்ல, பெரியார் சமூக நீதிக்காக என்ன செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சுட்டு, ஆனைமுத்தையா சமூக நீதிக்காக போராடினாரா இல்ல பெரியார் சமூக நீதிக்காக போராடினாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சாப்ல. இப்ப ஆனைமுத்தையா யாரு முதல்ல? அவரே ஒரு பெரியாரிஸ்ட். தந்தை பெரியாரின் கருத்துக்களை பொது வெளியில மிக தீவிரமாக கொண்டு போய் சேர்த்தவர்ல ஆனைமுத்தையாவும் ஒருத்தர். அப்படி இருக்கும்போது ஆனைமுத்தையாவையும் பெரியாரையும் பிரிச்சு பாக்குற இந்த மனநிலை முதல்ல எப்படி இருக்கு? இதே போல சீமான் வச்ச மத்த கருத்துக்களும் ரொம்ப பிற்போக்குத்தனமான கருத்துக்களாக இருக்கு. குறிப்பிட்டு சொல்ல போனா, இப்போ 1000 ரூபாய் வேணும்னு என் அக்கா தங்கச்சி நடுத்தெருவுல இறங்கி போராடுனாங்களா? 1000 ரூபாய் கொடுத்தாதான் காலேஜுக்கு போவோம்னு மாணவர்களும் மாணவிகளும் சொன்னாங்களா? இந்த மாதிரி ஒரு பிற்போக்குத்தனமான கருத்துக்களையும் ஒரு அரசு தன்னிச்சையாக முன் வந்து எப்படி வந்து கல்வியை மேலேத்துறது, இல்ல மக்களுக்குள்ள வந்து அந்த பொருளாதார சூழலை வந்து எப்படி சீர் செய்வது அப்படிங்கிற விஷயத்துக்காக செஞ்சுட்டு இருக்கிற காரியங்களை இவ்வளவு கொச்சையாக வந்து பேசுறதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, முதல்ல இவர் அன்னைக்கு பேராசிரியர் சுபவீ சொன்ன ஒரு செய்தியை வந்து நினைவுபடுத்தணும். பொதுவா இவங்க கட்சியில வந்து பிறந்த நாளை இவங்க கொண்டாடுறது கிடையாது, நினைவு நாளை மட்டும்தான் கொண்டாடுவாங்க. ஏன்னா இவனுக்கு வந்து யாராவது சாகணும், செத்ததுக்கு பிறகுதான் இவன் கையில எடுப்பான். ஏன்னா ஒரு ஆளு செத்தா மட்டும்தான் திரும்பி வந்து கேள்வி கேட்க மாட்டான். நான் உனக்கு எனக்கு உனக்கு என்னடா சம்பந்தம் அப்படின்னு செத்தவன் மட்டும்தான் கேட்க மாட்டான், உயிரோடு இருக்கிறவன் கேட்டுருவான். அதனால செத்தவங்களுக்கு மட்டும்தான் இவர் விழா நடத்துறது வழக்கம். அப்படித்தான் வஉசியை பத்தி பேசுறது, பாரதியாரை பத்தி பேசுறது, ஔவையாரை பத்தி பேசுறது. இப்ப ஔவையார் வந்து கேட்க போதா, இந்த பாட்டி வந்து கேட்க போதா, ஏண்டா எனக்கு உனக்கு என்னடா சம்பந்தம், போடா வெளியே அப்படின்னு மண்டை அடிக்க போறாங்களா? கிடையாது. சரி, ஔவையாரை பத்தி பேசுறேன்னா நீ எந்த ஔவையாரை பேசுற? ஆத்திச்சூடி எழுதுன ஔவையாரா, விநாயகர் அவர் எழுதுன ஔவையாரா, எந்த ஔவையாரை பத்தி பேசுற? அது முதல்ல தெளிவா சொல்லணும்னா அதை பத்தி எல்லாம் தேவையில்லை அவனுக்கு, அவனுக்கு தேவை வார்த்தை மட்டும்தான். அப்போ இந்த நாம் தமிழர் கட்சிக்காரர்களுடைய வேலை என்னவா இருக்கு? சீமான் என்ன செய்யறாரு? டிசம்பர் 11ஆம் தேதி பாரதியார் பிறந்த நாள். பாரதியார் பிறந்த நாள்ல ஒரு சின்ன குழப்பம் உண்டு, இது இறந்த நாள்லயே ஒரு குழப்பம் உண்டு. அது முந்தைய நாளா அடுத்த நாளா, 11ஆ 12ஆ, நினைவு நாளும் முந்தைய நாளா அடுத்த நாளா? ஏன்னா இரவு நள்ளிரவு பகுதி அப்படின்னு வரும்போது அதை எந்த நாளாக கணக்கிடுவது அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கு. அது வேற. நீ ஒண்ணு கூட்டம் நடத்தி இருந்தா டிசம்பர் 11 கூட்டம் நடத்தி இருக்கணும், டிசம்பர் 12 கூட்டம் நடத்தி இருக்கணும். நடத்தல. டிசம்பர் 20ஆம் தேதி பாரதியார் பிறந்த நாளைக்கு கூட்டம் நடத்துனாங்க. நீ முதல்ல பிறந்த நாளைக்கு கூட்டம் நடத்த மாட்டேன், ஆனா நடத்துற. நீ முதல்ல பாரதியாருக்கு வந்து 11 12 நடத்தி இருக்கணும், நடத்தல. 20ஆம் தேதி நடத்துற. என்ன நோக்கம் இருக்கு அப்படின்னா, டிசம்பர் 17ஆம் தேதி அமித்ஷா நாடாளுமன்றத்துல அம்பேத்கரை பற்றி பேசுறாரு. தமிழ்நாட்டுடைய 40 எம்பிக்களும் ஒட்டு மொத்தமாக அங்க போய் நின்று ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, தர்ணாவில் ஈடுபடுறாங்க.
ம்.
இந்தியா கூட்டணி கட்சிகள் மொத்தமும் அம்பேத்கர் வாழ்க அம்பேத்கர் வாழ்கன்ற முழக்கத்தோடு நாடாளுமன்றமே முடங்கியது.
ம்.
அம்பேத்கரை பற்றி பேசியது ஏஐ மூலமாக சித்தரிக்கப்பட்டதுன்னு ஓடி வந்து பொய் சொல்லி மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு அமித்ஷாவே தள்ளப்பட்டார் அப்படின்ற அந்த நெருக்கடி இருக்கு. இந்த கேப்லதான் என்ன நடக்குது அப்படின்னா, தமிழ்நாட்டுல இதை டைவர்ட் பண்ணு. என்னன்னு டைவர்ட் பண்றது? இன்னைக்கு நான் பெரியாரை திட்டின்னு ஒரு மேடை போட்டேன் அப்படின்னா அதை அம்பலப்பட்டுருவோம். வச்சுக்கிறா பாரதியார் இருக்காரு, நம்ம ஆளுநர் ரவிட்ட கேட்டேன்னா பாரதியார் உனக்கு காப்பிரைட்ஸ் கொடுத்துருவாரு. நீ பாரதியாரை வச்சு ஒரு கூட்டம் நடத்து, டிசம்பர் 20 நடத்திக்க, நடத்தி எப்படியாவது நீ வந்து பெரியாரை நல்லா திட்டு, அப்பதான் தமிழ்நாட்டு போர்ஸ் பூரா உன் பக்கம் திரும்பி இங்க நாங்க கொஞ்சம் ஃப்ரீ ஆக முடியும்னு மேல இருந்து ஏதோ செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தியின் அடிப்படையில் டிசம்பர் 20ஆம் தேதி பாரதியார் பேரில் மேடை போட்டு பெரியாரை திட்டிக் கொண்டு ஒரு கூட்டத்தை நடத்தி விட்டு போயிருக்கிறார். இப்போ அது மார்க்கெட் வேல்யூ பிக்கப் ஆகுது, நம்மளை கண்டிச்சு கண்டன கூட்டம்லாம் நடத்துறாங்க, ஆஹா இது நல்லா இருக்கு, எஜமா என்ன எஜமா கண்டினியூ பண்ணட்டுமான்னு நாக்பூர்ல கேட்டிருக்கிறாரு. நாக்பூர்ல இருந்து வந்த உத்தரவின் அடிப்படையில் இப்போது தொடர்ந்து பெரியாரை சீண்டுவது அப்படின்ற அந்த இடத்தை நோக்கி அவர் நகர்ந்திருக்கிறார். அதுக்கு பிறகு பப்பாசி விழா மேடையில பேசினதா இருக்கட்டும், பப்பாசி விழா மேடையில எல்லாம் என்ன பேசுறாரு, கலைஞர் பாதை அப்படின்ற அந்த பாதையை காட்டி அந்த பக்கம் அந்தந்த பாதை, இந்த பக்கம் இந்தந்த பாதை அப்படின்ட்டு அன்னைக்கு அந்த மேடையில பொதுக்கூட்டத்திலே நான் பதில் சொல்லியிருந்தேன். வஉசிக்கு உனக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? வஉசி தன்னுடைய சாகும் காலம் வரைக்கும் பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டு பார்ப்பனர் அல்லாதாரனுடைய நலனுக்காக, பார்ப்பனர் அல்லாதாரனுடைய உத்தியோகங்களுக்காக, பார்ப்பனர் அல்லாதாரனுடைய விகிதாச்சார பிரதிநிதித்துவத்துக்காக, பார்ப்பனர்கள் சுரண்டி கொழுப்பதை தடுப்பதற்காக அவர் தொடர்ந்து எழுதியிருக்கிறார், பேசியிருக்கிறார். 1927 சேலம் அரசியல் மாநாட்டில் அவர் பேசும் பொழுது அவர் தான் தலைமுறை ஆற்றுகிறார். அந்த தலைமுறையில் அவர் பேசிய பேச்சுக்களை நான் என்னுடைய ட்வீட்லேயே 2 நாட்களாக போட்டிருந்தேன். வஉசி பெரியாருடன் இணையும் புள்ளி பார்ப்பனர் அல்லாதார் நலன் அப்படின்னு தலைப்புல 2 நாளா எடுத்து போட்டிருந்தேன். இன்னும் என்னிடம் தரவுகள் இருக்கிறது. இது வஉசியினுடைய அரசியல் பெருஞ்சொல் அப்படின்ற அந்த புத்தகத்திலேயே புத்தகமா வந்திருக்கிறது. அவருடைய 3-4 பேச்சுக்களை தொகுத்து புத்தகமாகவே போட்டிருக்கிறாங்க. வஉசி நூலகம் அதை வெளியிட்டிருக்கிறது. புத்தகம் இன்னைக்கும் ஆன்லைன்ல கிடைக்குது. தமிழ்நாடு அரசு அதனை ஆவணப்படுத்தி வைத்திருக்கிறது வஉசியின் பெயரால். அப்போ அதை வந்து இன்னைக்கு வந்து திருச்சி பேசாது. பெரியாருக்கும் சமூக நீதிக்கும் என்ன கேள்வி? இந்த கேள்விக்கெல்லாம் இவனுக்கு பதில் சொல்றது அப்படின்றதுதான் வெட்கக்கேடாக இருக்கிறது. பெரியார் சமூக நீதிக்கு என்ன செய்தார் அப்படின்றது போய் டெல்லியில நேரு கிட்ட கேளுங்க, அல்லது டெல்லியில நாடாளுமன்றத்துல நேரு அரசியலமைப்பு சட்டத்தின் முதல் திருத்தத்தை செய்யும் பொழுது என்ன பேசப்பட்டது அப்படின்றத எடுத்து பாருங்க. பெரியார் சமூக நீதிக்காக என்ன செய்தார்? பெரியார் தமிழ்நாட்டின் சமூக நீதிக்கு மட்டும் அல்ல, அகில இந்திய சமூக நீதிக்கும் வித்திட்டவராக இருந்தார்.
இந்தியாவிற்கு.
பிற்படுத்தப்பட்டவர்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துகின்ற வகையில அரசியலமைப்பு சட்டத்தில் வகைகள் இல்லை என்பதை சுட்டிக்காட்டி அதை திருத்தமாக கொண்டு வர செய்தவர் தந்தை பெரியார். இங்கு நடத்திய போராட்டத்தின் காரணமாக அது எல்லாம் திருத்தப்பட்டது. நாளைக்கு அதுவே இல்லைன்னு பேசுவாங்க. அது இல்லைன்னு காமராஜரே சொல்லல. இவங்க காமராஜரே தமிழ் தேசிய தலைவர் ஆயிட்டாரு. காமராஜர் எந்த காலத்துல தமிழ் தேசிய தலைவராக இருந்தார்? காமராஜர் தமிழ்நாட்டுல தமிழர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல ராணுவத்தின் பீரங்கிகளால் பிளக்கப்பட்ட போது, குண்டுகளால் துளைத்து அவர்கள் உயிரை விட்ட போது வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார். பச்சை தமிழர் காமராசர். ஆமா, அவர் பார்ப்பனர்களாத நலனுக்காக உழைத்ததன் காரணமாக பச்சை தமிழர் என்று கூப்பிட்டோம். ஆனால் அதே காமராஜர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் நிலைப்பாடு என்ன? அவர் தமிழ் தேசியவாதியாக எப்படி அடையாளப்படுத்த முடியும்? அவர் தீவிரமான இந்திய தேசியவாதி. அந்த இந்திய தேசியவாதியை கொண்டு வந்து நீ தமிழ் தேசியவாதின்னு அடையாளப்படுத்துற, மபொசிய தமிழ் தேசியவாதின்னு சொல்ற. இப்ப ஆனைமுத்து ஐயாவை பத்தி குறிப்பிட்டார் இல்லையா? அந்த ஆனைமுத்து ஐயாவினுடைய சிந்தனையாளன் இதழாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு அவருடைய கட்சியாக இருக்கட்டும், இங்க வாலாசா வல்லவன் அவர்கள் இருக்கிறார். வாலாசா வல்லவன் கேளுங்க, மபொசிய வண்ட வண்டையா கேட்பார். மாப்போசியினுடைய அயோக்கியத்தனங்களே அப்படி சொல்றாரு. இதையெல்லாம் தாண்டி மபொசியை நம்ம திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அங்கங்க கோட் பண்றாங்க. இதையெல்லாம் தாண்டி பாரதியாரை பேசுறாங்க. இதெல்லாம் தாண்டி என்னால ஏன் செய்யறாங்க அப்படின்னா, மபொசி தமிழ்நாடு அரசு மாநில சுயாட்சி தீர்மானம் கொண்டு வந்த போது 1974ல கலைஞர்கிட்ட கண்ணீர் மல்க கையை பிடிச்சு நான் உங்க கூட நிக்கிறேன், நம்ம இந்த மாநில சுயாட்சியை ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞரோட சேர்ந்து நின்றவர். அந்த இடத்துல மபொசி நாம ஆதரிக்கிறோம். அதே போல இன்னும் மற்ற தலைவர்களுக்கும் அப்படித்தான். ஆனைமுத்து ஐயாவை பொறுத்தவரையில ஆனைமுத்து ஐயா யாரு? ஆனைமுத்து யாரு? அவர் பெரியாரிய பெருந்தொண்டர். அவர் பெரியாரின் கனவை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்துக் கொண்டவர். அவர் பெரியாரின் பணிகளை கொண்டு போய் சேர்ப்பதற்காகவே அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையின் அத்தனை நாட்களையும் செலவிட்டவர். பெரியாரை தொகுத்து வெளியிட வேண்டும் என்பதற்காகவே நின்றவர். அவர் இறந்த போது நீ எங்க நின்ன? திராவிடர் கழகம் நின்னது, திமுக நின்னது, தாப்பேத்திக நின்னது, திமுக நின்னது. நீ யாரு? உனக்கும் ஆனைமுத்துக்கு என்ன சம்பந்தம்? ஆனைமுத்து செத்து போயிட்டாருன்னு ஆனைமுத்து நீ சொந்தம் கொண்டாடுறியா? என்ன நினைச்சிட்டு இருக்க? தமிழ்நாட்டுடைய அரசியல் என்பது பெரியாரின் வழியில் தான் நடக்கும். இந்த மாதிரியான புல்லுருவிகளை வைத்து நாக்பூர் நினைக்கக்கூடிய அஜெண்டா நிறைவேறாது. மாறாக மேலும் மேலும் அம்பலப்பட்டு இந்த சீமான் தமிழ்நாடு அரசியலில் இருந்து துடைத்தெடுக்கப்படுவார்.
இப்போ நேத்திக்கு பிரஸ் மீட்ல இன்னைக்கு ஒரு ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயத்தை பத்தி சீமான் பேசியிருந்தாரு. அதாவது பெண்களை காத்து நிற்பதுதான் ஆண்களுக்கு அழகு அப்படின்னு சொல்லி சீமான் வந்து பெண்களை காப்பாற்றுவது அப்படிங்கிற விஷயத்தை பத்தி எல்லாம் பேசுறாரு. இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமோ?
பெண்களை காத்து நிற்பது ஆண்களின் பொறுப்பு அப்படின்னா பெண்கள் என்ன நிலமா வேலி போட்டு பாதுகாப்பதற்கு? எனக்கு புரியல. பெண்கள் என்ன உடைமை பொருளா? வீட்டுல வச்சிருக்கக்கூடிய பண்டமா பாதுகாப்பதற்கு? அவர்கள் மனிதர்கள், சுயமரியாதை உள்ள மனிதர்கள். அந்த மனிதர்கள் வாழுவதற்கான எல்லா உரிமைகளும் அவர்களுக்கு உண்டு. நீ கொடுக்கவும் தேவையில்லை, அவர்கள் உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளவும் தேவையில்லை. அவர்கள் சுதந்திரமா இருக்கிறாங்க. எப்ப வரைக்கும்? நீ சாதியை கொண்டு போய் அவங்க மண்டையில ஏத்துற வரைக்கும். அப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது ஆண்களுடைய கடமை என்கின்ற இந்த காலாவதியான கான்செப்ட் எடுத்துட்டு வந்துட்டு இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாரு. பெண்களை பற்றி இவருடைய பார்வை என்ன? சிங்காவன் வீட்டு பெண்களை என்ன செய்வேன்னு அவர் பேசியிருக்கிறார். இன்னும் காட்சிகள் காணொலிகள் இருக்கு. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் எதை குறிக்குது? நாம் தமிழர் மேடைகள்ல இவர் பேசாத பேச்சா? பெண்கள் குறித்து அவதூறாக பேசாத பேச்சா?
இல்ல, இவரால பாதிக்கப்பட்ட பெண்களே இருக்கிறாங்க. அவங்களே வந்து அப்பப்போ வந்து மேடைகள்ல வந்து பேசுறாங்க, தொலைக்காட்சிகள்ல வந்து பேசுறாங்க. அப்படின்னு இருக்கும்போது சீமானெல்லாம் வந்து பெண்களுக்கு நான் ரட்சகன், காவலன், அதை பெண்களை காப்பதுதான் ஆண்களினுடைய கடமைன்னு பேசுறதெல்லாம் வந்து பார்க்கும்போதே ரொம்ப வெக்கக்கேடாக இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து இன்றைக்கு காலை 10 மணிக்கு தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு கு ராமகிருஷ்ணன் தோழர் அவர்கள் சீமான் வீட்டுக்கே நான் போய் பார்க்க போறேன், பெரியார் அந்த வாசகத்தை சொன்னதற்கான என்ன உங்ககிட்ட ஆதாரம் இருக்குது அதை கூட கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்ல இல்ல, அவங்க வந்து இன்னைக்கு வீட்டுல இல்ல. ஆனா ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா போய் முற்றுகையிடுவது அப்படின்றதுதான் ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம். நேற்று தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களுடைய அறிவிப்பை நானும் பார்த்தேன். அது குறித்து பேரலையிலையும் கூட அவரை பேட்டியாக பதிவு செய்து காணொலியும் கூட பதிவு செய்து வெளியிட்டிருந்தோம். அதுவும் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வெளியாகி இருக்கிறது, தொடர்ந்து பேசப்படுகிறது. புதுச்சேரியிலும் தந்தை பெரியார் திராவிடர் கழக தோழர்கள் புதுச்சேரியில் நடக்கக்கூடிய அந்த நபரினுடைய அந்த கூட்டத்திற்கு நேரடியாக சென்று குடுடா ஆதாரத்தை என்று கேட்பதற்காக போகிறார்கள். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் அலுவலகத்திலும் திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பாக புகார் அளிக்கப்பட இருக்கிறது. தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பாக இன்னும் தீவிரமாக எங்கெல்லாம் இவர்கள் மேடை போட்டு பொய் புழுகிறார்களோ அங்கெல்லாம் நேரடியாகவே சென்று அவர்களை எதிர்கொள்வது அல்லது வந்து அவர்களிடம் ஆதாரம் கேட்பது அப்படின்றது குறித்து அவர்களும் முடிவு செய்திருப்பதாக தகவல் அறிகிறேன். இன்னும் தமிழ்நாடு முழுக்க பெரியாரை நீ நோண்ட நோண்ட பெரியார் என்னும் ஆலமரத்தினுடைய வேரை உன்னால் கண்டுகொள்ளவே முடியாத வகைக்கு அது வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்றதுதான் தமிழ்நாட்டுடைய யதார்த்தம். தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய போராட்டம் அப்படின்றது அவ்வளவு சாதாரணமான போராட்டம் அல்ல, அது அவருக்கும் நல்லா தெரியும். அப்போ தாபேதிகாவோ திவிகாவோ ஒரு விஷயத்தை தொட்டா சும்மா விடமாட்டாங்க அப்படின்றத நம்ம பார்த்திருக்கிறோம். சோ ஆதாரத்தை கொடுக்கட்டும். பெரியார் ஏதாவது சொல்லியிருக்கிறார் அப்படின்னா ஆதாரத்தை கொடு, பேசுவோம். பெரியார் என்னைக்குமே வந்து தன்னை பற்றி விமர்சனங்களை அவர் மறுத்ததே கிடையாது. மாறாக பெரியார் தன்னை பற்றி பேசுவதையும் தன்னை பற்றி பொய்யாக எழுதுவதையும் விளம்பரமாக நினைத்தார். நல்லா கோவை ராமகிருஷ்ணன் தோழர் வந்து நம்ம நேற்று டேக் லிஸ்டுக்கு ஒரு நேர்காணல் பண்ணியிருக்கிறோம். அந்த நேர்காணல்ல சொல்லியிருக்காரு, பொதுவா பெரியார் வந்து பொதுக்கூட்டம் நடத்தும் போது அதுக்கு வந்து 500 ரூபாய்க்கு மேல விளம்பரம் அடிக்கவே மாட்டாராம். 500 ரூபாய்க்கு அடிச்சு போஸ்டர் ஒட்டுறதோட சரி, அதுக்கு மேல விளம்பரம் பண்ண மாட்டாராம். மாறா என்ன செய்வாங்க அப்படின்னா, வேறு ஒரு பார்ப்பனர் ஒருவர் இருந்தா இப்ப அவருடைய வேலையை அன்னைக்கு என்னவா இருந்துச்சுன்னா, பெரியார் எங்க பொதுக்கூட்டம் நடத்தினாலும் அதுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி சோரொட்டிகள் ஒட்டுறது அவருடைய வேலையாக இருந்தது. பெரியார் 500 ரூபாய்க்கு போஸ்டர் ஒட்டினாருன்னா அவர் வந்து 5000 ரூபாய்க்கு அந்த காலத்திலே போஸ்டர் அடிச்சு எல்லா பக்கமும் ஒட்டுவாராம். பாத்தியா நான் சொல்றேன் விளம்பரம் வந்துருச்சா, என்ன வந்து கோச்சுக்கிட்டியே, நமக்கு விளம்பரம் அவன் கொடுப்பாயா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இன்றைக்கும் பெரியாருக்கு விளம்பர தூதர் மாதிரி எல்லா எதிர் விளம்பரங்களையும் செய்து கொண்டிருக்கிறார் சீமான். ஆனால் இதற்கு ஆதாரத்தை கொடுக்கணும். இந்த ஆதாரத்தை கொடுக்கல அப்படின்னா கிரிமினல் டிஃபமேஷன் போட்டு இவரை தூக்கி உள்ள வைக்கிறத தவிர வேற வழி கிடையாது.
வேற வழி இல்லை.
இவர் வந்து இது மாதிரி ஹேபிச்சுவல் அஃபண்டரா, அதாவது தொடர்ந்து பொய் சொல்லி கொண்டிருக்கக்கூடியவரா, அதாவது பொதுவா வந்து நம்ம வந்து பொதுக்கூட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கும் பொழுது எல்லாரும் சுயநினைவோடு இருக்கிறாங்களா அப்படின்றத பார்ப்போம். சுயநினைவு இல்லாத ஒருத்தரை மேடையேற்றுறதை நம்ம அனுமதிக்க மாட்டோம். அப்போ ஹேபிச்சுவலா வேணும்னே பொய் சொல்றாரு அப்படின்னா அவருக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றத கீழ்ப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் சிறப்பு மருத்துவமனைகள் இருக்கு, அங்க எடுத்துட்டு போய் அவர்களை வந்து பரிசோதிக்கணும். உண்மையிலேயே வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்களை கவனத்தோட கையாளணும். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான மேடைகளை பார்க்கும் பொழுது ஒரு வெறி வருது அப்படின்னா அந்த வெறியை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான ஊசிகளை போட வேண்டும். அந்த ஊசிகளை திவிகாவும் தாபித்திகாவும் போடும்.
இவ்வளவு நேரம் எங்களோடு சேர்ந்து பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி.
நன்றி திருமேனி. உங்களுடைய Thee Paravattum தொலைக்காட்சிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். தொடர்ந்து செயல்படுங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளம் பேச்சாளராக பல்வேறு மேடைகள்ல தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்க. ஊடகத்தின் மூலமாகவும் உங்களுடைய பணிகள் தொடர்ந்து வளர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.